Salem த்தில் மழையின் காரணமாக குடியிருப்பு பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்ததற்கு மாவட்டம் மற்றும் மாநகராட்சி நிர்வாகத்தின் அலட்சியமே காரணம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் கண்ணன் வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
Salem த்தில் நேற்று இரவு 2 மணி நேரமாக கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் பல வேறு இடங்களில் வெள்ளை நீர் புகுந்து பொதுமக்கள் கடும் அவதி சந்தித்தனர். இதில் அதிகபட்சமாக மாநகராட்சியின் 22வது வார்டில் குறிப்பாக அம்மன் நகர் உட்பட பல்வேறு பகுதிகளில் வெள்ள நீர் புகுந்து விட்டது. இதனால் பொதுமக்கள் கடும் அவதி சந்தித்தனர். சார் சொல்லுங்க.
இது மாதிரிங்க சேலத்தை மழை வர ஒவ்வொரு டைமுமே இந்த சேலத்தாம்பட்டி ஏரி, ஆண்டிப்பட்டி ஏரி இதெல்லாம் நம்பி வளைஞ்சி ஊருக்குள்ள பொதுமக்கள் வசிக்கிற இடத்துக்குள்ள வந்துருதுங்க. இது பலமுறை வந்து நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இந்த இப்போ நடக்கிற அரசாங்கம் திமுக அரசாங்கத்துக்கிட்ட சொல்லியிருக்கிறோம். ஸ்டாலின் அவர்கள் அரசாங்கத்தில் இந்த எந்தவித முயற்சியுமே எடுத்து இந்த தண்ணி ஊருக்குள்ள வர்றது மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கிறத வந்து சரி செய்யவே இல்லை. ஆனால் இது அடிப்படையில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இந்த திமுக அரசாங்கம் எந்த ஒரு வேலையும் செய்யலைங்க. இதனால இப்போ ஒரு யாராவது இறந்தாங்கன்னா கூட அவங்கள புதைக்க கூட முடியல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கு. தண்ணி நோண்ட நோண்ட பார்த்தீங்கன்னா மேலே வந்துக்கிட்டே இருக்கு. என்ன பண்றதுன்னே மக்களுக்கு தெரியல. அந்த மாதிரி அவஸ்தையில பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறோம் மக்கள்.
அதாவது இந்த குடிமையான் தெரு பகுதியில் வெள்ள நீர் புகுந்து சரி, இது குறித்து பலமுறை புகார் அளி திமுக அரசும் அப்புறம் மாவட்ட நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை என கூறுகின்றனர். இது குறித்து நம்மிடம் விளக்குவதற்காக அந்த பகுதியைச் சேர்ந்த அதிமுக கவுன்சிலரும்,
இதுக்கு பெர்மனன்ட் சொல்யூஷன்னாக்கா சித்தர் கோயில் மெயின் ரோட்டில் 6 அடி ஆழம் 10 அடி அகலத்தில் வந்து மழைநீர் வடிகால் போடணுங்க. இதை நான் கடந்த 3 ஆண்டுகளாக மாநகராட்சி நிர்வாகத்துக்கிட்டால கேட்டு போராடிட்டு இருக்கிறேன். சாலை மறியல் பண்ணி பார்த்துட்டோம், மன்றத்தில் கூட்டத்தில் பேசி பார்த்துட்டோம், சண்டை போட்டு பார்த்துட்டோம். என்ன பண்ணியும் இந்த மாநகராட்சி நிர்வாகம் செவி சாய்க்கல. பேசிக்காக அதுக்கு பிரச்சனை காரணம் என்னன்னாக்கா, சேலத்தாம்பட்டி ஏரியில வந்து திமுக அன்றைய திமுக அரசால் கொண்டு வரப்பட்ட சப்ஸ்டேஷன், இபி ஸ்டேஷன் தான் காரணம். இன்னும் மழைக்காலம் ஆரம்பிக்கவே இல்லை. நேற்று திடீரென பெய்த 2 நாள் பெய்த மழையிலேயே இந்த ஊர் முழுகி கிடக்குது. மாநகராட்சி நிர்வாகத்தில் வந்து காலையில் 5 மணியிலிருந்து போராடிட்டு இருக்கிறேன், வண்டி கொடுங்க வண்டி கொடுங்க வண்டி கொடுங்கன்ட்டு. 12ஆம் தேதி முதலமைச்சர் வராரு, முதலமைச்சர் நிகழ்ச்சிக்காக எல்லாம் அங்க இருக்கிறோம் அங்க இருக்கிறோன்னு தகவல் சொல்லிட்டு கடைசீட்டில் நீங்க பேட்டி கிடைப்பதற்கு சிறிது நேரத்துக்கு முன்பாக மாநகராட்சி வண்டி வந்து இப்ப வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் எங்க பகுதியினுடைய மக்களுடைய அவல நிலை.
அதாவது திமுக அரசு தங்களுடைய கோரிக்கையை செவிசாய்க்கவில்லை எனவும், நேற்று மழை பெய்து இந்த பகுதியில் பல்வேறு இடங்களில் குடியிருப்புகளில் குடிநீர் புகுந்த நிலையில் இது குறித்து மாநகராட்சி நிர்வாகத்திடம் புகார் அளித்த போதும் காலை 5 மணிக்கே புகார் அளித்த நிலையில் முதல்வரின் வருகை நிகழ்ச்சிக்காக மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபடுத்தப்படுகின்றனர், அதனால் வரவில்லை என தெரிவித்துள்ளனர். மேலும் நமது செய்திக்குழுவுக்கு தகவல் தெரிவித்து நம்ம செய்திக்குழு வருவதாக தெரிவித்த பின்னரே மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக புக்லைன் இயந்திரம் கொண்டு வந்து அந்த பகுதியில் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அந்த பகுதி கவுன்சிலர் மட்டுமின்றி அந்த பகுதி பொதுமக்களும் கோரிக்கை விடுக்கின்றனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரகாஷ் ராஜுடன் Salem செய்தியாளர் SK Kannan.